சென்னை அண்ணா நகரில் தனியார் சித்த மருத்துவமனையை இஸ்ரோ முன்னாள் மூத்த விஞ்ஞானி ஸ்ரீ நம்பி நாராயணன் திறந்து வைத்தார். திருமங்கலத்தில் கட்டப்பட்டுள்ள தனியார் சித்த மருத்துவமனையை இஸ்ரோ முன்னாள் மூத்த விஞ்ஞானியான பத்மபூஷன் ஸ்ரீ நம்பி நாராயணன் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், இன்றைய இளைஞர்கள் நன்கு உழைக்க வேண்டும் எனவும் வயது இருக்கும் பொழுதே உழைத்து வாழ்வில் முன்னேற வேண்டும் என அவர் அறிவுறுத்தினார்.
உழைப்பு ஒன்று தான் வந்து எந்த ஒரு வெற்றிக்கும் முக்கிய காரணம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளிநாட்டில் போனால் அங்கே நல்லா உழைக்கிறோம். தமிழ்நாட்டிலே இருந்துக்கிட்டு இருந்தாச்சுன்னா இங்கே வந்து உழைக்காமையே பல காரியங்களுக்கு என்ன நிறைய கிடைக்கிது. அதனால் அந்த உழைக்கக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டே போயிடுது. உழைக்காமே கிடைக்கும்போது எதுக்கு உழைக்கணுங்கிற மாதிரி பார்க்குறாங்க. ரெண்டாவது வந்து படித்ததுக்கு பிறகு உழைக்கணும். அந்த உழைப்பு வந்து ஒன்று எல்லா வயசுலேயும் உழைக்க முடியாது. கொஞ்சம் வயசாகிடுச்சுனாலே உங்களுக்கு வந்து உடல் சோர்வுகள் வரும், பின்ன வேற எல்லா பிரச்சனைகள் வரும். இந்த யங் ஏஜில் நீங்கள் உழைக்கிற மாதிரி வந்து அதாவது அதுதான் உங்களுடைய ஃப்ரீ டைம் கிடைக்கிறது. நிறைய ஃப்ரீ டைம் கிடைக்கும். You can you can afford. So அந்த சமயத்தை வந்து மீனிங்ஃபுல்லாக நீங்கள் உபயோகப்படுத்திக்கிட்டது வந்து உங்கள் கையில் இருக்குது.